இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணன் கூட்டத்தோட கூட்டமாக செருப்பை விட்டு இருக்காரு. ஒரு செருப்பு கிடச்சிடுச்சு, இன்னொரு செருப்பு தேடிட்டு இருக்காரு. எப்படியும் அந்த செருப்பும் கிடைச்சிடுச்சு. வடிகட்டுற முட்டாளில் அண்ணன் முதல் இடத்த பிடிப்பார். கேட்டு மேலே ஏறி வந்து கீழே இறங்கலான்னு பார்த்தாரு. டக்குன்னு கேட்டு திறந்துக்கிச்சு. சட்டுன்னு சேத்துல செருவிக்கிட்டாரு.
ਵਾਲੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਚਾ।
அம்புட்டு ஹைட்ல இருந்து குதிச்சான். ஆனால் ஒன்றுமே ஆகலை. காரை திருப்புறது தம்பி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். பார்த்தது என்னமோ ஓகே தான், ஆனால் நின்ற இடம் தான் சரியில்லை. கல்லை தண்ணியில் தூக்கி போடுறதுக்கே எந்த கற்று கத்துறான்னா உடம்பு மேலே தூக்கி போட்டு இருந்தா செத்தே போயிட்டு இருப்பான் போல தெரியுதே. சாப்பிட்லான்னு வந்த இடத்துல வகையாக மாட்டிக்கினானே. காட்டில் இருக்கிற உடும்பு எப்படி ஆஃபீஸ்க்குள்ளே வந்துச்சுன்னு தெரில. ஆஃபீஸே அலப்பாறை ஆயிடுச்சு. தம்பி சும்மா இருக்கிற சேவலை அவ சீண்டிட்டே இருந்தான். அவனும் எவ்வளோ நேரம் தான் பொறுப்பான். பொங்கி எழுந்துட்டான். கொத்துறதுக்கே போயிட்டான். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சிட்டான். என்னடா அண்ணா காலில் செருப்பு போடல, ஏதோ ஒரு அர்ஜென்ட்டில் வெளியே வந்துட்டு இருக்காருன்னு பார்த்தா அக்கா வண்டியில் செருப்பு மாட்டிட்டு இருக்கு. தேனிய வாயில மெண்டான். மூஞ்ச தேங்காய் மாதிரி ஆயிடுச்சு. இது உனக்கு தேவையாடா?